<laughs> How's that to ring in the new year, huh?
இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஒரு உண்மை சம்பவத்தை மையமா கொண்டு எடுக்கப்பட்ட படங்க. இதுல ஒரு சைக்கோ ஒருத்தன் மூணு பெண்களை கடத்தி பதினோரு வருஷம் அவனோட வீட்டுக்குள்ளேயே அவன் வச்சு பாலியல் ரீதியா பயங்கரமான கொடூரங்கள்லாம் பண்ணிருக்காங்க. அந்த கொடுமையெல்லாம் நம்ம வாயால சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு அநியாயம் பண்ணிருக்கான். அந்த பெண்களோட டெஸ்டிமோனியை வச்சுதான் இந்த படத்தையே எடுத்திருக்காங்க. சோ இந்த படத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு இடத்துல இது உண்மையாவே நடந்த சம்பவம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பாத்தீங்கன்னா இந்த படத்தோட இம்பாக்ட் உங்களுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கும். இந்த படத்துடைய பேரு கிளீவ்லேண்ட் அப்டக்ஷன். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான கிரைம் த்ரில்லர் படம். வழக்கம் போல சொல்றதுதாங்க, நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே பேஸ்டான ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. தொடக்கத்துல நமக்கு கிளீவ்லேண்ட் ஒஹாயோ அப்படின்ற இடத்துல அதுல மிஷல் நைட் அப்படிங்கிற யங் மதர் தன்னோட சின்ன பையன் கூட விளையாடிட்டு இருக்கா. அந்த பையனோட பேரு ஜோவி. மிஷல் தான் பையன் மேல உயிரே வச்சிருக்காங்க. ஆனா அவளுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவளுக்கு வேலை கிடையாது. இதனால அவ தினம் தினம் வாழ்க்கையே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கா. இன்னைக்கு அவளை ஒரு ஜாப் இன்டர்வியூக்காக கூப்பிட்டு இருக்காங்க. அவளுக்கும் இந்த வேலை எப்படியாவது கிடைச்சிரும் அப்படின்றதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. இதுக்காக மிஷல் கிளம்பும் போது ஜோவி அவங்க அம்மாவை போக வேணாம்னு சொல்றாங்க. இருந்தாலும் இவ போய் தானே ஆகணும். அதனால அவ தன்னோட மகனை கன்வின்ஸ் பண்ணி தன்னோட இர்ரெஸ்பான்சிபிள் அம்மா கிட்ட பாத்துக்க சொல்லிட்டு கிளம்புறா. அடுத்ததா அவளும் அந்த ஜாப் இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போறா. அது ஒரு பெரிய லாண்ட்ரி கம்பெனிங்க. துரதிருஷ்டவசமா மிஷலோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கம்மியா இருக்கிறதுனால அந்த லாண்ட்ரியோட ஓனரும் மிஷலை வேலைக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. துணி துவைக்கிறதுக்கு எதுக்குமா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்? மிஷலும் தான் ஸ்கூல் படிக்கிறதுக்கு முன்னாடியே அவளோட மகன் பிறந்துட்டான், அவனை பாத்துக்கிறதுக்காக தான் நான் ஸ்கூலே நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பாக்குறா. ஆனா அந்த லேடி கேக்குற மாதிரி இல்லைங்க. இதனால மிஷலும் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறா. இப்ப மனம் உடைஞ்சு போய் மிஷலும் தன்னோட அம்மா வீட்டுக்கு வரும்போது அவளோட பையன் ஜோவி ஒரு சரக்கு பாட்டில வச்சுக்கிட்டு விளையாடுறத பார்த்துட்டு அவளும் ஷாக் ஆயிடுறாங்க. பக்கத்துலயே ஒரு சோஃபால ஒருத்தன் குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறான். திடீர்னு அந்த குடிகாரன் அவளை இழுத்து சோஃபால போட்டு கட்டி பிடிச்சி அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாம பாவம் அந்த சின்ன பையனை பிடிச்சி தள்ளி விட்டுறான். அவனுக்கும் அடிபட்டுடுதுங்க. இதனால அந்த பையனை மிஷலும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றா. டாக்டர்ஸ் அந்த பையனை செக் பண்ணிட்டு அவன் உடம்பு முழுக்க நிறைய அடிப்பட்ட காயங்கள் இருந்ததுனால சோசியல் சர்வீஸ் ஒர்க்கர்ஸ்க்கு மிஷல் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டரும் சொல்றாங்க. அவளும் அந்த சோசியல் சர்வீஸ் ஒர்க்கர் கிட்ட அவன் சறுக்கு மரம் விளையாடும் போது சறுக்கி விழுந்துட்டு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி எவ்வளவு ட்ரை பண்ணி பாக்குறா. ஆனா அவங்க அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்லைங்க. உனக்கு அந்த பையனை பாத்துக்கிறதுக்கு இப்போதைக்கு தகுதி கிடையாது, அதனால உன் பையனை நாங்க ஃபாஸ்டர் கேர்ல பாத்துக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த சீனை கட் பண்ணி சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. அதுல மிஷல் எமிலி அப்படின்ற ஒரு பொண்ணை மீட் பண்றா. எமிலியும் மிஷலும் ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸுங்க. மிஷலும் எமிலி கிட்ட இப்ப நான் எங்க அம்மா கூட தங்கி இல்ல, நான் என்னோட கசின் வீட்டுல தான் தங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதனால அவ தன்னோட பையனோட கஸ்டடியை மறுபடியும் சீக்கிரமா வாங்கிடுவேன்னு சொல்லி எமிலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
அதோட மிஷல் எமிலி கிட்ட அந்த கேஸுக்கான ஹியரிங் டேட்டையும் சொல்றா. அந்த சமயத்துல எமிலியோட அப்பா அவளை பிக்கப் பண்றதுக்கு வந்ததுனால எமிலியும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த சீன்ல நமக்கு மிஷல் அந்த கோர்ட் ஹியரிங்க்கு போறதுக்காக ரெடி ஆகுற மாதிரி காட்டுறாங்க. அந்த சமயத்துல அவளுக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வருது. அந்த இர்ரெஸ்பான்சிபிள் லேடி மிஷல் கிட்ட, என்னால உன்னை நீ கோர்ட்டு கூட்டிட்டு போக முடியாது, எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவளும் அவங்க அம்மா கூட ஆர்கியூ பண்ணா கோர்ட் ஹியரிங்கே முடிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அங்க இருந்து நடக்க ஆரம்பிச்சு அந்த கோர்ட்டுக்கு போறாங்க. பாவம் அவளுக்கு அட்ரஸ் வேற தெரியல. ரெண்டு மணி நேரமா அவ அந்த அட்ரஸை தேடி அலைஞ்சிட்டு இருக்கா. அவளால அந்த அட்ரஸை கண்டே பிடிக்க முடியல. இதனால அவ ஒரு இடத்துல இருந்த ஒரு கடைக்குள்ள போய் அட்ரஸ் கேட்கலான்னு போறாங்க. போனவ அந்த கடையோட கேஷியர் கிட்ட அட்ரஸ் கேட்கும் போது அந்த ஆளுக்கும் இந்த அட்ரஸ் தெரியல. இப்ப அதே கடையில எமிலியோட அப்பா ஏரியல் இருக்கிறத பார்த்து அவளும் ஆச்சரியப்படுறாங்க. சோ அவர்கிட்ட அட்ரஸ் கேட்ட உடனே மிஷல் கிட்ட அவரு, நடந்து போனா இங்க போறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும், நீ எப்படி போக போற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மிஷல், எனக்கு இப்போ இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு, நான் எப்படியாவது போயாகணும் அப்படின்னு சொல்றா. அந்த ஆளும் மிஷலுக்கு தன்னோட வண்டியிலேயே அவளை கோர்ட்ல டிராப் பண்றதா ஆஃபர் பண்றான். இதுக்கு மிஷலும் சம்மதிச்சிடுறா. அவங்க ரெண்டு பேரும் கார்ல ஏறி கிளம்பும் போது ஏரியல் மிஷல் கிட்ட, நான் வளர்க்குற நாய் சமீபமா தான் குட்டி போட்டிருக்கு, நான் உனக்கு ஒரு குட்டி கொடுக்குறேன், நீ அதை உன் பையனுக்கு கிஃப்டா கொடு அப்படின்னு சொல்றாங்க. பாவம் மிஷலுக்கும் லேட் ஆகிறதுனால அவளுக்கு அது ஒரு பேட் ஐடியா தோணுது. ஆனா தொடர்ந்து இந்த ஏரியல் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருந்ததுனால அவளும் கடைசியா சரின்னு சொல்லி ஒத்துக்கிறா. வீட்டுக்கு வந்த உடனே மிஷல் அந்த குட்டி போட்டிருக்க நாயை பேக்யார்ட்ல கட்டி போட்டிருக்கிறத பாக்குறா. ஏரியலும் அவகிட்ட, நான் குட்டிகள் எல்லாம் வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கேன், வா வந்து ஒரு குட்டி எடுத்துக்க அப்படின்னு சொல்லும்போது மிஷல் ஆரம்பத்துல கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க. ஆனா இப்போதைக்கே அவளுக்கு வேற எதுவும் சாய்ஸ் இல்லாதனால அவளும் அந்த வீட்டுக்குள்ள போறா. உள்ள போனவ அந்த வீடு சுத்தமா ஆர்கனைஸே பண்ணாம ரொம்ப டர்ட்டியா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகிறா. இதை கவனிச்ச ஏரியலும் மிஷல் கிட்ட, நான் தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், சோ இதெல்லாம் கிளீன் பண்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்றான். உள்ள கூட்டிட்டு போனவன் அவளை செகண்ட் ஃப்ளோருக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுக்குள்ளதான் அந்த நாய்க்குட்டிகள்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணை உள்ள கூட்டிட்டு வரான். அவ அந்த ரூமுக்குள்ள நுழைஞ்ச உடனே திடீர்னு இப்போ ஆபத்தை உணர்ந்த மிஷலும் அந்த வீட்டோட ஜன்னல் வழியா தப்பிக்க நினைக்கிறா. ஆனா அந்த ஆளு மிஷலை புடிச்சிடுறாங்க. அவளை புடிச்சு அவன் கை காலெல்லாம் கட்டி போட ஆரம்பிக்கிறான். இவளும் அந்த ஆள் கிட்ட நான் கோர்ட்டுக்கு போகணும், டைம் ஆச்சு, என்ன விடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கெஞ்சுறாங்க. ஆனா அவன் அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம மிஷலோட கன்னத்திலே அரைஞ்சிட்டு அவளை பாலியல் ரீதியா துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். அவன் தன்னோட வேலையை முடிச்சிட்டு மிஷல் கிட்ட, என் மனைவி என்ன பல வருஷத்துக்கு முன்னாடியே விட்டுட்டு போயிட்டா, இப்ப எனக்கு ஒரு துணை தேவை, அதனாலதான் உன்னை இங்க புடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அவன் மிஷலோட பர்ஸ் எடுத்து பார்த்து அவளுக்கு இருபத்தோரு வயசு ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கிறான். அது மட்டும் இல்லாம அவ பையனோட போட்டோ அந்த பர்ஸ்ல இருக்கிறத பார்த்துட்டு அந்த போட்டோவை தூள் தூளா கிழிச்சு போடுறாங்க. மறுபடியும் அவ கத்தி கதறா, அழுது பாக்குறா. ஆனா இந்த கொடூரன் ஒரு சாக்ஸ் அவ வாயில வச்சு அது மேல டேப்பை போட்டு ஒட்டி விட்டுறான். கடைசியா அவன் அந்த பொண்ணை கட்டி அந்த ரூம்ல தொங்க விட்டுட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவளால இப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள உதவிக்கு கூட கூப்பிட முடியல. ஒரு நாள் கடந்து போயிடுது. அந்த பொண்ணு அப்படியே தாங்க தூங்கிட்டு இருக்கா. பாவம் அவளுக்கு சாப்பாடு இல்ல, பாத்ரூம் போறது கூட வழி இல்ல. அவளுக்கு அந்த வீட்டுக்கு வெளியில மக்கள் நடமாடுற சத்தம் நல்லா தான் கேக்குது. ஆனா இப்போ அவ ஒரு ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் மிஷலோட அம்மாவும் அந்த டவுனோட போலீஸ்காரங்களும் இவ சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாம ஊரை விட்டு ஓடிட்டான்னு சொல்லி நினைக்கிறாங்க. சோ அவளை தேடி கண்டுபிடிக்கிறதுல இவங்க ரொம்ப எஃபர்ட் போடாம அப்படியே மெத்தனமா விட்டுறாங்க. கொடூரமா மூணு நாட்கள் தொங்குனதுக்கு அப்புறம் ஒரு வழியா அந்த ஏரியல் மறுபடியும் வந்து அவளை அங்க இருந்து இறக்கி கீழே விடுறான். அவன் மிஷலுக்கு சாப்பிடுறதுக்காக ஒரு பர்கர் கொடுக்குறாங்க. ஆனா அந்த பொண்ணு அதை சாப்பிடாம அவன்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கா. இதுல கடுப்பான அந்த ஆளு மிஷலை தர தரன்னு மாடியில இருந்து படிக்கட்டு வழியா இழுத்துட்டு கீழே போய் அங்க வச்சு அவளை மறுபடியும் மானபங்கப்படுத்துறான். அவன் வேலையை முடிச்சுட்டு ஒரு பத்து டாலர் பில் அவகிட்ட காமிச்சு உன்னோட சர்வீஸ்க்காக நான் கொடுக்குற காசுன்னு சொல்லி அவளை வெறுப்பேத்துறான். அது மட்டும் இல்லாம மிஷல் தொலைஞ்சு போனதுல இருந்து நீ காணாம போனதுக்கான எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் என் கண்ணுல படல, சோ ஏன் இஷ்டத்துக்கு உன்னை எத்தனை நாள் வேணா நான் இங்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவளை ஒரு போல்ல கட்டி போட்டுறான். பேசிட்டு அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி அவன் ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு துணியை அவ வாயில போட்டு அடைச்சிட்டு அவ தலையில ஒரு பைக் ஹெல்மெட்டை மாட்டி விட்டுறான். அன்னைக்கு சாயங்காலம் இந்த ஆள் ஏரியலோட அம்மா அவனோட வீட்டுக்கு வராங்க. அந்த லேடியோட குரலை கேட்ட மிஷலும் தன்னோட மொத்த சக்தியும் பயன்படுத்தி அந்த லேடியோட அட்டென்ஷனை எடுக்கலாம்னு ட்ரை பண்றா. ஆனா அந்த ஏரியல் தந்திரமா அவங்க அம்மாவை எப்படியோ அதுல இருந்து டைவர்ட் பண்ணிடுறான். பேஸ்மெண்ட்டுக்கு வந்த ஏரியல் ஃபோர்ஸ்ஃபுல்லா மிஷலுக்கு சாப்பிடுறதுக்காக நூடுல்ஸ அவ வாயில திணிக்கிறான். அதுக்கப்புறம் ஏரியல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. அவன் ஆக்சுவலா ஒரு ராக் பேண்ட்ல பேஸ் கிட்டாரிஸ்டா இருக்கான். அடுத்த நாள் நமக்கு காட்டும் போது மிஷல் அவனால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா. அவன் திடீர்னு அழுதுகிட்டே மிஷல் கிட்ட அவனோட அப்பா அவனை எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மிஷலும் இவனுக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட உங்க அப்பா அந்த மாதிரி உன்னை பண்ணதுனால நீ மத்தவங்களையும் கொடுமைப்படுத்தணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட ஏரியலும் ஏதோ கன்வின்ஸ் ஆகுற மாதிரி தெரியுதுங்க. இதனால அவன் அந்த பொண்ணை அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து வெளியே எடுத்துட்டு போறான். என்னடா திருந்திட்டானே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவன் திருந்தலாம் இல்லைங்க. அந்த பொண்ணை அவன் கொடூரமா மாடியில இருக்கிற பெட்ரூமுக்கு தூக்கிட்டு போயிட்டு அந்த பெட்ல போட்டு அங்க லாக் பண்ணி வைக்கிறான். அதை மட்டும் செய்யாம அவன் ஒரு படி அதிகமா போய் அந்த வீட்டுல இருக்கிற விண்டோவெல்லாம் பலகை போட்டு மூடிடுறாங்க. இதனால மிஷலுக்கு வெளி உலகத்தை பார்க்கவே முடியாது. நாட்களும் இப்ப செல்ல ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு சொல்ல முடியாத கொடுமைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கா. ஒரு நாள் அவன் மிஷலோட ரூமுக்கு ஒரு டிவி எடுத்துட்டு வரான். அதை அவன் அந்த ரூம்ல வச்சுட்டு இனிமே உனக்கு போர் அடிக்காது, நீ நாள் முழுக்க டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். இன்னும் சில நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் ஏரியலுக்கு மிஷல் ஏதோ பாட்டு பாடுற சத்தம் கேட்டு அவனும் தான் கிட்டாரை கையில எடுத்துக்கிட்டு அவளோட ரூமுக்குள்ள போறான். அவளோட பாட்டுக்கு இவன் கிட்டார் வாசிச்சுட்டு அவ பாட்டுக்காக எழுதின லிரிக்ஸை படிச்சு பார்த்து அவன் ரொம்ப ஆச்சரியப்படுறான். இதனால அவன் மிஷல் கிட்ட ஸ்பெசிபிக்கா அவனுக்கு ஒரு பாட்டை கம்போஸ் பண்றதுக்காக சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு நான் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் அந்த லிரிக்ஸை படிச்சு பார்க்கும்போது அவ அனுபவிச்சுட்டு இருக்க அந்த கொடுமைகளை தாங்க அந்த லிரிக்ஸ்ல எழுதிருக்கா. இதனால கோவமான அவன் அவளோட வாயை டேப் போட்டு ஒட்டிட்டு அந்த ரூமை விட்டு போயிடுறான். கீழே போனா அவனோட பொண்ணு எமிலி அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா. வந்தவ மாடிக்கு போக ட்ரை பண்ணும்போது ஏரியல் அவளை தடுத்து நிறுத்தி அவளோட திங்ஸ் எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோர்லயே மூவ் பண்ணிட்டேன்னு சொல்லி அங்க ஸ்டே பண்ணிக்க சொல்றான். இப்போ இவங்க எல்லாம் வந்த சத்தம் மிஷலுக்கு கேட்டுடுது. இதனால அவ அவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அவன் உட்காந்துட்டு இருக்க பெட்டை ஆட்டி ஆட்டி செவுத்துல முட்டி அதுல ஒரு சத்தத்தை ஏற்படுத்துறா. அதிர்ஷ்டவசமா அந்த சத்தமும் கீழே கேக்குது. இப்ப ஏரியல் அவனோட பொண்ணோட கவனத்தை திருப்புறதுக்காக அது ஒண்ணு இல்லம்மா, நம்ம நாய் தான் சத்தம் போடுது, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சத்தம் கேட்காம இருக்கிறதுக்கு ரேடியோல நல்லா சவுண்டை ஏத்தி வச்சிடறான். இப்போ இன்னும் சில நாட்கள் கடந்து போகுதுங்க. இந்த பொண்ணோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா மோசமாயிட்டே வருது. அவளை உயிரோட வச்சிருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவளோட பையன் ஜோவியோட நினைவுகள் தான். இதனால அவளுக்கு மனநிலை கிட்டத்தட்ட பாதிப்படைஞ்சிடுது. அவ பையன் கூட பேசுற மாதிரி அவ தனியா பேசிட்டு இருக்கா. வரும் நாட்கள்ல ஏரியலோட மூடு சுத்தமா சேஞ்ச் ஆயிட்ட மாதிரி நமக்கு தெரியுது. அவன் திடீர்னு ஒரு நாள் மிஷலுக்கு ஒரு நாய்க்குட்டியை கிஃப்டா கொடுக்குறான். ஒரு வழியா அவளுக்கு விளையாடுறதுக்கு ஒரு துணை கிடைச்ச உடனே அவளும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அந்த பாயிண்ட்ல இருந்து அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்ட் அந்த நாய்க்குட்டியா தான் மாறிடுது. ஒரு நாள் ஏரியல் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி மிஷலோட கையை கட்டி போடுறதுக்கு மறந்துட்டு போயிடுறான். இதை கவனிச்ச மிஷலும் தப்பிக்கிறதுக்கான சரியான சந்தர்ப்பம் இதுதான்றது புரிய வருது. இவளும் அந்த நாய்க்குட்டியை தூக்கிக்கிட்டு மெதுவா அந்த படிக்கட்டுல இறங்கி வராங்க. துரதிருஷ்டவசமா அந்த சுச்சுவேஷன் ஒரு டெஸ்ட் தாங்க. இவளோட நேர்மையை சோதிக்கிறதுக்காக இந்த ஏரியல் தான் அந்த மாதிரி பண்ணிருக்கான். மிஷலோட செயலோட விளைவா இந்த ஏரியல் இருக்கான் பாத்தீங்களா, பரிதாபமா அந்த நாய்க்குட்டியை கொன்னுடுறான். இதை பார்த்த மிஷலும் மனசு உடைஞ்சு போய் இறந்து போன அந்த நாய்க்குட்டியை கட்டி பிடிச்சிட்டு அழுது தீக்குறாங்க. இப்போ சில மாதங்கள் கடந்து போற மாதிரி காட்டுறாங்க. ஏரியல் இன்னொரு பொண்ணை அவனுக்கு பலிக்கடாவா புடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணோட பேரு அமாண்டா பெரி. மிஷலும் அவளோட டிவியில பார்க்கும்போது நியூஸ்ல அந்த பொண்ணு அமாண்டா பெரி காணாம போனதை பத்தி பேசுறாங்க. போலீஸும் அவளை தேடி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறதா நியூஸ்ல வருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏரியல் அந்த பொண்ணு அமாண்டாவை மிஷலோட பக்கத்து ரூம்ல கூட்டிட்டு வந்து அவளை வன்புணர்வு செய்யறாங்க. அவ அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் மிஷலும் புதுசா வந்த அந்த பொண்ணு கிட்ட ஒரு கான்வர்சேஷன்ல ஈடுபடுறா. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. மிஷலோட கேள்விக்கு அவ எந்த பதிலும் சொல்லல. இப்போ இன்னும் சில மாதங்கள் கடந்து போகுது. இப்போ மிஷலுக்கு தான் ஏரியலோட குழந்தைய வயித்துல சுமக்கிறது தெரிய வருது. ஒரு நாள் அந்த ஆளு வந்து இவளை அசால்ட் பண்ணலாம் நினைக்கும் போது அவளோட வயிறோட சைஸ பார்த்த உடனே அவனும் இந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கிறத புரிஞ்சுக்கிறான். இப்போ அந்த கொடூரன் அந்த பொண்ணு வயித்துல வளர்ற குழந்தைய கொல்றதுக்காக அவன் கையில ஒரு டம்பிள்ஸ் எடுத்துட்டு வராங்க. பாவம் மிஷல் இவங்கிட்ட தப்பிக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணி பாக்குறா. ஆனா அவன் எடுத்துட்டு வந்த டம்பிள்ஸ்னால அந்த பொண்ணோட வயித்துல அடிச்ச உடனே அந்த இடத்துல அந்த பொண்ணோட கர்ப்பமும் கலைஞ்சு போயிடுது. சில நாட்களுக்கு அப்புறம் நம்ம எதிர்பாராத விதமா அவன் மிஷலோட செயின் எல்லாம் அவுத்து விட்டுட்டு அவனோட பேக்யார்ட்ல ஒர்க் பண்றதுக்காக அவளோட ஹெல்ப்பை கேட்கறான். இதுக்காக அவன் அவ தலையில ஒரு விக்க வச்சுட்டு ஒரு கூலிங் கிளாஸையும் போட்டுக்க வச்சிடறான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேக்யார்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மிஷல் பக்கத்து வீட்டுல ஒரு வயசானவரை பார்த்து அவர்கிட்ட உதவி கேட்கறாங்க. ஆனா அவரு அந்த பொண்ணை கண்டுக்காம தான் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. அன்னைக்கு சாயங்காலம் அந்த வீட்டுக்கு வெளியே போலீஸ் வண்டியோட சைரன் சத்தத்தை கேட்டு மிஷலும் ரொம்ப சந்தோஷப்படுறா. அந்த வயசானவர் ஒரு வழியா போலீஸை கூப்பிட்டாருன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் அந்த ஏரியால ஏதோ பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் வந்திருக்காங்க. தீர்ந்த உடனே அவங்களும் அங்கிருந்து போயிட்டாங்க. இதை பார்த்த உடனே மிஷல் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி அவ பிரேக்கிங் பாயிண்டே தாண்டி போய் இதை எல்லாத்தையும் முடிவு கொண்டு வந்துடலாம் சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறா. இதுக்காக அவ தன்னையே முடிச்சுக்க ட்ரை பண்ணும்போது திடீர்னு அவளுக்கு தான் மகன் ஜோயியோட ஞாபகம் வருதுங்க. இதனால அவ அந்த ஐடியாவை கைவிட்டுறா. இப்போ சில மாதங்கள் கழிஞ்ச அப்புறம் மிஷலோட ரூம்ல காட்டும் போது ஒரு பேப்பர்ல அஞ்சாம் நம்பர் அப்படியே கட் பண்ணி அவ செவுத்துல ஒட்டி வச்சிருக்கா. அதாவது அவளோட பையனுக்கு அஞ்சாவது பர்த்டே வந்துருச்சுங்க. அவளை இந்த கொடூரம் புடிச்சிட்டு வந்து இன்னியோட ரெண்டு வருஷம் ஆயிடுது. இன்னமும் அவ அவங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கா. அடுத்த சீன்ல ஏரியல் இன்னொரு பொண்ணை புடிச்சிட்டு வந்தது நம்ம பார்க்க முடியுது. சோ டோட்டலா இவன் மூணு பொண்ணுங்களை கடத்திட்டு வந்திருக்கான். இந்த மூணாவது பொண்ணை கூட்டிட்டு வரும்போது அவ கத்துற சத்தம் பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டிருக்கு போல. அவங்களும் போலீஸை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா போலீஸ் அதை சீரியஸா எடுத்துக்காம அடுத்த வாட்டி இந்த மாதிரி எதனா சத்தம் கேட்டுச்சுன்னா கண்டிப்பா போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரன் போயிடுறான். இப்போ வீட்டுக்குள்ள ஏரியல் மிஷல ஜீனான்னு ஒரு பொண்ணு கிட்ட கூப்பிட்டு வந்து இன்னையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்க போறீங்க அப்படின்னு சொல்றான். அவன் போனதுக்கு அப்புறம் மிஷல் ஜீனா கிட்ட இப்ப நம்ம மொத்தமா மூணு பேர் இருக்கோம், இவனை ஈஸியா நம்ம ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்றா. இதுக்காக அவளும் அந்த பொண்ணு ஜீனாவை கொஞ்சம் கொஞ்சமா என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறா. நமக்கு சரியான நேரம் கிடைக்கிற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றா. இப்ப நமக்கு அந்த டவுனை காட்டும் போது இந்த ரெண்டு பொண்ணுங்களும் காணாம போனதுக்கு அந்த டவுன்ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஒரு இரங்கல் கூட்டத்தை ஏற்படுத்துறாங்க. தொலைஞ்சு போன அந்த பொண்ணுங்களோட பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதா ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த காம கூடுற ஏரியல் அந்த கூட்டத்துல தாங்க இருக்கான். இவன் அவன் ஜீனாவோட பேரண்ட்ஸுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி அவங்கள கட்டி பிடிச்ச ஆறுதல் வேற சொல்றாங்க. ஆனா யாருக்குமே தெரியாது அந்த பொண்ணுங்களுக்கு நடந்த விஷயத்துக்கு காரணம் இந்த மான்ஸ்டர் தான் அப்படின்றது. வீட்டுக்கு வந்தவன் டிவியில அந்த நியூஸை காமிச்சு அந்த பொண்ணுங்க கிட்ட கொடுமையை பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் தெரியாம எல்லா மக்களும் என்ன சுத்தியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த சைக்கோ திடீர்னு ஜீனாவை வன்புணர்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மிஷலும் அவனை தடுக்கிறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்றா. ஆனா அவன் தான் வேலையை முடிச்சிடுறான். இப்ப படம் சில வருஷங்கள் கழிச்சு நகர்ந்து போகுது. நமக்கு இப்ப மிஷலோட பையன் ஜோயோட ஏழாவது பிறந்த நாள் வந்துட்டா மாதிரி காட்டுறாங்க. ஏரியலும் தன்னோட வக்கரத்தனத்தை அந்த பொண்ணுங்க கிட்ட தொடர்ந்து காட்டிக்கிட்டே தான் இருக்கான். ஆனா இந்த பொண்ணுங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடுவோன்ற நம்பிக்கையில இருக்காங்க. சில நாட்கள் கழிச்சு டிவி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அமாண்டாவோட அம்மா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போன விஷயத்த நியூஸ்ல காட்டுறாங்க. இதை பார்த்த அமாண்டாவும் மென்டலா பிரேக் டவுன் ஆயிடுறா. அவளுக்கு இங்க இருந்து தப்பிப்போன்ற நம்பிக்கையே போயிடுது. அடுத்ததா இன்னும் சில மாதங்களுக்கு அப்புறம் காட்டுறாங்க. இப்ப ஏரியல் அந்த பொண்ணுங்களை கட்டி போட்டு இருந்த செயின் எல்லாம் ரிலீஸ் பண்ண முடிவு பண்ணிடுறான். அவன் என்ன பிளான் பண்றான்னா இவங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலியா வாழலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏரியல் இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுற மாதிரி அமாண்டா தன்னோட குழந்தைய வயித்துல சுமக்கிறதா சொல்லிட்டு அந்த குழந்தைய நான் வச்சுக்க போறேன்ற விஷயத்தையும் அவன் சொல்றான்.
<laughs> How's that to ring in the new year, huh?
அடுத்த சீனு நமக்கு அமாண்டாக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துடுறத காட்டுறாங்க. அவங்களும் அந்த ஆள்கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கேக்குறாங்க. ஆனா அவன் துப்பாக்கியை காமிச்சு மிஷல் கிட்ட அதெல்லாம் செய்ய முடியாது, இங்கேயே அந்த குழந்தைய பெத்து எடுன்னு சொல்லி அவளை மிரட்ட ஆரம்பிக்கிறான். பாவம் அந்த அமாண்டாவும் குழந்தை பெத்துக்கும் போது வலி தாங்க முடியாம கத்துறாங்க. இந்த சத்தத்தை டைவர்ட் பண்றதுக்காக ஏரியலும் வீட்டுல சத்தமா மியூசிக்கை வச்சு விட்டுறான். பல மணி நேரங்கள் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியா அமாண்டாவுக்கு குழந்தையும் பிறந்துடுது. அந்த காம கூடனும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவன் மட்டும்தாங்க சந்தோஷப்படுவான், ஆனா மத்தவங்களால சந்தோஷப்பட முடியாது. இப்ப படத்துல பல வருஷங்கள் கடந்து போன மாதிரி சீன் காட்டுறாங்க. அதுல அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வர ஒரு மாண்டேஜை நமக்கு பார்க்க முடியுது. எல்லாருமே அந்த குழந்தைய ரொம்ப விரும்புறாங்க. அவளுக்கு ஜாஸ்லின்னு பேரும் வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு மிஷலையும் ஜீனாவையும் தன்னோட அத்தைகளா நினைச்சுக்கிறா.
தன்னோட அப்பாவோட டார்க் சைடு அந்த பொண்ணுக்கு தெரியாதுங்க. இப்ப இந்த வீட்டுக்குள்ளேயே அந்த எல்லா லேடிஸையும் ஃப்ரீயா ரோம் பண்றதுக்கு இந்த மான்ஸ்டர் ஏரியலும் அலோவ் பண்ணிடுறான். ஆனா அவன் ஸ்ட்ரிக்டா இந்த வீட்டை விட்டு வெளியே மட்டும் போக கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. உண்மையில பார்க்க போனா மிஷல் இன்னும் அவளோட பையன் ஜோவியை மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கா. அவனோட எல்லா பர்த்டேவையும் அவ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கா. அவ அந்த செவுத்துல பதினாலுன்ற நம்பரை போடுறாங்க. அதாவது அவளோட பையனுக்கு இன்னையோட பதினாலு வயசு ஆயிடுது. இப்ப டைம் கொஞ்சம் கொஞ்சமா பாஸ் ஆகுது. இந்த சைக்கோக்கு வேலை போயிடுதுங்க. இதனால அவனுக்கு இந்த வீட்டையே இழந்துருமோன்ற பயம் வந்துருது. திடீர்னு ஒரு நாள் அந்த சின்ன பொண்ணு அவங்க அப்பாவை பார்த்து, அத்தைங்கெல்லாம் ஏன் வெளியே போக மாட்டாங்க, எனக்கு அவங்கள கூட்டிட்டு பார்க்குக்கெல்லாம் போகணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி கத்துறா. இதனால கடுப்பான அவனும் கோவத்துல அந்த பொண்ணை பிடிச்சி தள்ளி விட்டுறான். ஒரு நாள் காலையில ஏரியல் அவனோட பொண்ணு கிட்ட நான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்னு சொல்றான். சொல்லிட்டு அவன் அந்த வீட்டை விட்டு கார் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அவன் மெயின் கேட்டை சாத்துறதுக்கு மறந்துட்டதை ஜாஸ்லினும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதை தன்னோட அம்மா கிட்ட சொன்ன உடனே அமாண்டாவும் அந்த மெயின் டோரை ஓபன் பண்ணி ஹெல்ப் ஹெல்ப்னு கத்த ஆரம்பிக்கிறா.
I'm Amanda Berry. I've been locked in here for ten years. Please.
அவளோட அழுகை குரலை கேட்ட அக்கம் பக்கத்துல இருந்தவங்களும் ஒரு வழியா அந்த வீட்டோட கதவை உடைச்சு அமாண்டாவையும் அந்த சின்ன பொண்ணையும் அந்த வீட்டுல இருந்து காப்பாத்துறாங்க. ஆனா இந்த எந்த விஷயமும் வீட்டுக்குள்ள இருக்கிற மிஷலுக்கும் ஜீனுக்கும் தெரியாதுங்க. இந்த இன்ஃபர்மேஷனை அந்த நெய்பர்ஸ் போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணதுனால போலீஸும் அந்த வீட்டுக்கு வந்து கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. இந்த சத்தத்தை கேட்ட மிஷலும் மறுபடியும் ஏரியல் ஏதோ ஒரு ஸ்டண்ட்டை தான் பண்றான்னு சொல்லி பயந்துட்டு இருக்கா. ஆனா வந்த போலீஸை பார்த்த உடனே அவளுக்கு உயிரே திரும்பி வந்த மாதிரி இருக்குங்க. சந்தோஷத்துல அவ போலீஸ்காரங்களை போய் கட்டி பிடிச்சுக்கிறா. அது மட்டும் இல்லாம போலீஸ் அந்த பொண்ணு ஜீனை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா ஒன்பது வருஷமா அந்த பொண்ணை தாங்க போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. இப்போ மிஷேல் அந்த வீட்டுக்குள்ளேயே பத்து வருஷம் இருந்ததுனால அந்த பிரைட் லைட்டை பார்க்கும்போது அவளுக்கு எல்லாம் வெள்ளையா தெரியுதுங்க. எப்படியோ தன்னோட மகனை மறுபடியும் பார்க்க போறோன்ற சந்தோஷத்துல அவ பூரிச்சு போயிருக்கா. இப்ப போலீஸ் அந்த மூணு பொண்ணுங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இப்ப இந்த மூணு பொண்ணுங்களையும் பத்தி தாங்க அந்த நாடே பேசிட்டு இருக்கு. அடுத்த நாள் காலையில மிஷலும் கண்ணை முழிச்சு அந்த டாக்டர்ஸ் கிட்ட எனக்கு என் பையனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. அவங்களும் அதுக்கு கண்டிப்பா உன் பையனை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த வார்டுக்குள்ள ஓடிட்டு இருந்த நியூஸ்ல அமாண்டாவும் ஜீனும் ஏற்கனவே அவங்களோட குடும்பத்தை போய் அடைஞ்சிட்டாங்கன்ற நியூஸ் வந்த உடனே மிஷலோட மனசு அப்படியே உடஞ்சு போயிடுது. ஏன்னா இந்த பொண்ணை தேடுறதுக்கு யாருமே இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக ஜேக்குன்னு சொல்லி ஒரு எஃப் பி ஐ ஆபீசர் மிஷலை வந்து மீட் பண்ணி பேசுறாரு. உள்ள வந்தவர் மிஷலோட ஃபேவரட் ஃபுட்டான சீஸ் பர்கரையும் ஐஸ்கிரீமையும் வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. ஒரு வழியா அவளுக்கு பிடிச்ச உணவை இத்தனை வருஷம் கழிச்சு சாப்பிடுற வாய்ப்பு கிடைக்குது. அந்த சமயத்துல அவரு வாய் துடைக்கிறதுக்காக ஒரு நாப்கின் கொடுக்கும்போது அந்த பொண்ணு அதை பார்த்து பயந்துடுறா. ஏன்னா அந்த ஏரியால இருக்கான் பாத்தீங்களா, அடிக்கடி ஒரு துணி எடுத்து வாயில சொருவான்ல, அந்த நினைவுகள்ல இருந்து இன்னும் அவ மீளாம தான் இருக்கா. அடுத்த சீன்ல அந்த ஹாஸ்பிட்டல் நர்ஸ் ஒருத்தங்க மிஷல் கிட்ட உன்னை பாக்குறதுக்கு உங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது அவ அவங்க அம்மாவை பாக்கிறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இவ காணாம போய் பதினோரு வருஷம் ஆகுது, இன்னுமா அவளை தேடாம அவங்க இருந்திருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு வழியா மிஷலை ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. அந்த எஃப் பி ஐ ஆபீசரும் மிஷலுக்கு ஒரு நல்ல ஹோட்டல்ல தங்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுறாரு. நீ எதுக்கும் பயப்படாத, உன் மகனை நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவரு ப்ராமிஸ் பண்றாரு. சில நாட்களுக்கு அப்புறம் மிஷலும் ஜீனாவும் ஒரு பார்க்ல சந்திச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தாங்க அனுபவிச்ச கொடுமைகளை மனசுல நினைச்சு கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அந்த எஃப் பி ஐ ஆபீசர் மிஷலை மீட் பண்ணி, ஜோவியை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், ஆனா அவனோட ஃபாஸ்டர் பேரண்ட்ஸுக்கு நீ ஜோவியை மீட் பண்றத அவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த பையனோட போட்டோவை கூட இவகிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு கட்டத்திலையும் இவ அந்த பையனை கான்டாக்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுல அவங்க திட்டவட்டமா இருக்காங்க. என்னதான் மிஷலுக்கு கோர்ட்டுக்கு போய் அந்த பையனை திரும்ப பெற வாய்ப்பு இருந்தாலும் அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு மிஷலும் முடிவு பண்ணிடுறா. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க தான் மகனோட வாழ்க்கையை கெடுக்க அவ விரும்பல. அடுத்த சீன்ல மிஷல் கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. எதுக்குன்னா அந்த ஆளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு சாட்சி சொல்றதுக்காக அவ கிளம்பிட்டு இருக்கா. போற வழியில அவ இத்தனை வருஷம் அங்க அனுபவிச்ச கொடுமைகளை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே போறா. கோர்ட்ல அவ டெஸ்டிஃபை பண்ணும்போது எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா சொல்றா. அவ இழந்த பதினோரு வருஷத்தை எனக்கு திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேக்குறா. அது மட்டும் இல்லாம ஏரியலுக்கு வாழ்க்கை முழுக்க சிறையில இருக்கிற தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அந்த கோர்ட் அவ கேக்குறா.
I know that there's a lot of people going through hard times, but we need to reach out a hand and hold them and let them know that they're being heard.
படத்தோட முடிவுல ஒரு எண்ட் கார்டு போடும்போது ஏரியலுக்கு கோர்ட் ஆயிரம் வருஷங்கள் சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனா தண்டனை கிடைச்சி ஒரு மாசத்திலே அவன் ஜெயிலுக்குள்ளேயே தன்னோட உயிரையே எடுத்துட்டு இருந்திருக்கான். மிஷேல் கிளீவ்லாண்ட்லயே ஒரு நல்ல கரியரை அமைச்சுக்கிறா. அவளுக்கு கல்யாணமா ஆயிடுது. அவளோட வாழ்க்கையும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி போகுது. அது மட்டும் இல்லாம அவ அந்த சைக்கோ கிட்ட இருந்த நாட்களை ஒரு புக்கா பப்ளிஷ் பண்ணிருக்கா. அந்த புக்கும் உலகம் முழுக்க நல்ல ஒரு சேலா இருக்கு. இதை காமிச்சுக்கிட்டே அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பத்தி நீங்க என்ன நினைச்சுக்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வரும் நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.